இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று உயிர்ப்பு கால நான்காம் ஞாயிறு. இந்த ஞாயிறை நல்லாயன் ஞாயிறு மற்றும் தேவ அழைத்தலுக்காக ஜெபிக்கும் ஞாயிறு என்றும் அழைப்பார்கள். இன்றைய வாசகங்கள் இறைவனை நல்லாயனாக சித்தரிக்கின்றது. நல்லாயன் தன் ஆடுகளை எவ்வாறு கவனித்துக் கொள்வான், எப்படி பாதுகாப்பான் என்று விளக்குகின்றது. குருக்களை, போதகர்களை பாஸ்டர் என்று அழைப்பார்கள். எதற்காக? பாஸ்டர் என்றால் ஆயன், ஷெப்பர்ட் என்று பொருள். ஆயன் வழி நடத்துவான், ஆயன் உணவூட்டுவான், ஆயன் வளர்த்து வருவான், ஆயன் தட்டி கொடுப்பான், ஆயன் தவறு செய்யும் போது திருத்துவான், ஆயன் ஆபத்து வரும்போது தன் உயிரையும் பொருள்படுத்தாது பாதுகாப்பான். இப்படி பல பொறுப்புகள் அவனுக்கு உண்டு. தன் மந்தையில் உள்ள ஆடுகளை வேறுபாடின்றி அவைகளுக்குள் நிறை குறையிருந்தாலும் சமமாக நடத்துவான். வலுக்குன்றியதை தோள் மீது தூக்கி போடுவானே தவிர சாகடிக்க மாட்டான், பிரித்து பார்க்க மாட்டான். இப்படி பல பொறுப்புகள் அந்த ஆயர்களுக்கு இருக்கின்ற காரணத்தால் அவர்களை பாஸ்டர்ஸ் என்று அழைக்கின்றோம். கத்தோலிக்க குருக்களை இந்தியா மற்றும் ஒரு சில நாடுகளில் மட்டுமே குருவானவர் அல்லது ஃபாதர் என்று அழைக்கின்றார்கள். இதன் அர்த்தமும் அதுதான், எங்களின் பணியும் அதுதான். பேராபத்துக்கள் சமயத்தில் பல பேர் தங்கள் உயிரை நினைத்து பார்க்காமல் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வோடு களத்தில் இறங்கி காப்பாற்றியிருக்கின்றார்கள். அவர்களில் பலர் இறந்தும் இருக்கின்றார்கள். 1989ஆம் ஆண்டு மே மாதம் 28ஆம் தேதி ஒரு பிரபல கால்பந்தாட்ட வீரர் ஜெரி ஆண்டர்சன் என்பவரை பற்றிய செய்தி ஒன்று ஒரு தினசரியில் வந்திருந்தது. அது என்ன செய்தி? 11 மற்றும் 12 வயது சிறுவர்கள் இருவர் ஒரு அணைக்கட்டை பார்க்கச் சென்றார்கள். அப்போது அணை மதிலில் ஏறி நடந்து சென்றார்கள். திடீரென நிலை தடுமாறி அணையின் உள்ளே நீருக்குள் விழுந்து விட்டார்கள். அந்த அணையோ கடல் போல இருக்கின்றது. அங்கே இருந்தவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்களே தவிர யாரும் உள்ளே குதித்து காப்பாற்ற முன் வரவில்லை.
எல்லாரும் உள்ளே குதிக்க பயந்து போய் மற்றவர்களை உதவிக்கு அழைத்து இந்த பிள்ளைகளை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கத்தினார்களே தவிர யாரும் காப்பாற்ற முன் வரவில்லை. அப்போது அங்கே வந்த ஜெரி ஆண்டர்சன் என்பவர் உள்ளே குதித்து ஒரு வழியாக இரண்டு சிறுவர்களையும் காப்பாற்றிவிட்டார். ஆனால் அவர்களை காப்பாற்றிவிட்டு மேலே வரலாம் என்றபோது அவர் சுழலில் மாட்டிக்கொண்டார். 3 முறை மேலே வந்தவர் 4ஆம் முறை மேலே வரவில்லை. இந்த இரண்டு சிறுவர்களை காப்பாற்ற அவர் தன் உயிரை இழந்தார். அன்பிற்குரியவர்களே, அவர் யாரோ இவர்கள் யாரோ, ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. ஆனாலும் மனித நேயம். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற பூங்குன்றனாரின் கூற்றுக்கிணங்க தன் உயிரை நினைத்து பார்க்காமல் பிறரை காப்பாற்றும் மனப்பான்மை அவர்களுக்கு இருந்ததோ இல்லையோ, இவருக்கு இருந்தது. அவர்களே நல்லாயன்கள், அவர்களே போற்றப்படக்கூடியவர்கள். அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகமானது திருத்தூதர் பணியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. முதல் அதிகாரத்தில் இயேசுவின் விண்ணேற்றத்தையும், இரண்டாம் அதிகாரத்தில் தூய ஆவியானவர் சீடர்கள் மேல் இறங்கி வருவதையும் பார்க்கின்றோம். அதன் பிறகுதான் அவர்கள் வாழ்க்கை மாறுகின்றது. மூன்றாவது அதிகாரத்திலே இயேசுவின் நாமத்தில் புதுமைகள் செய்கின்றார்கள் சீடர்கள். அங்கிருந்து நற்செய்தி பணியாற்றுகின்றார்கள். யூத தலைவர்களை நேருக்கு நேராக சந்தித்து, நீங்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்து கொன்றீர்கள், ஆனால் கடவுள் அவரை உயிருடன் எழுப்பினார் என்று கூறுகின்றார்கள். நாங்கள் இவருக்கு சுகம் கொடுத்தது நல்லாயனாம் இயேசுவின் நாமத்தினாலே. அவர் எவ்வாறு ஏழைகள் மேல் இரக்கம் காண்பித்து அவர்களை தேற்றுவாரோ அதுபோல அவர் நாமத்தினால் நாங்கள் செய்தோம் என்று தெளிவாக கூறுகின்றார்கள். இயேசுவின் நாமத்தினாலன்றி வேறு எந்த நாமத்தினாலும் மீட்பு கிடைக்காது என்று கூறுவதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இந்த இரண்டாம் வாசகமானது தொடக்க கால யூத கிறிஸ்தவ சமூகத்திற்கு நற்செய்தியாளர் யோவான் இந்த மடலை எழுதினார் என்கிறார்கள். எதற்காக எழுத வேண்டும்? அவர்களில் சிலர் தப்பான போதனைகளை போதித்து அந்த மக்களை விசுவாசத்திலிருந்து தடுமாறச் செய்து கொண்டிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக இயேசு முழுமையாக இறைவன், முழுமையான மனிதர் என்று அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள்.
அயலானை அன்பு செய் என்பதில் விருப்பம் இல்லாதவர்களாக அந்த கட்டளையை புறக்கணித்து வாழ்ந்தார்கள். மூன்றாவதாக, நாம் மீட்படைய புனிதமடைய இயேசுவில் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதில் நம்பிக்கை இல்லாமல் இருந்தார்கள். நான்காவதாக, மனித இனம் மீட்க இயேசு தன் உயிரை தந்தார் என்பதையும் அவர்கள் ஏற்க மறுத்தார்கள். இந்த தப்பறைகளை சுட்டிக்காட்டி அவர்கள் சொல்வது தவறு, அவர்கள் பின்னால் போக வேண்டாம் என்று கூறுகின்றார் நற்செய்தியாளர் யோவான். தவறு என்று சுட்டி காட்டுகின்ற அதே நேரத்தில் நாம் இறைவனின் பிள்ளைகள் என்ற சலுகையை திருமுழுக்கின் மூலமாக பெறுகின்றோம். கடவுள் நம்மை எந்த அளவுக்கு அன்பு செய்கிறார் என்றால், பாவியாக இருக்கின்ற நம்மை திருமுழுக்கால் கழுவி நம்மை அவரின் பிள்ளைகள் என்ற அந்தஸ்தை கொடுத்து வளர்க்கின்றார். நாம் கடவுளின் பிள்ளைகளாக மாறும்போது பாவத்தை விட்டு விலகி வாழ வேண்டும். அவ்வாறு பாவங்களை விட்டு விலகி வாழும்போது நாம் கடவுளின் பிள்ளைகள் என்ற நிலை கடந்து கடவுளைப் போலவே இருப்போம் என்கிறார் யோவான். நல்லாயன் இயேசுவைப் போல நாமும் மன்னிப்பு பெற்று மன்னிப்பை கொடுத்து அவருக்கு சான்று பகர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு நானே நல்லாயன் என்கிறார். யூதர்களின் அர்ப்பண விழா வருகின்ற காலம் அது. அது குளிர்காலமும் கூட. இயேசு எருசலேம் ஆலயம் நோக்கி வருகின்றார். அங்கே இந்த பரிசேயர்கள், யூத தலைவர்கள் இயேசுதான் மெசியா அல்லது வேறொருவரா என்று அவரிடம் கேட்கின்றார்கள். ஆனால் இயேசுவோ கேட்ட கேள்விக்கு பதில் கூறாமல் நானே நல்லாயன் என்று கூறி இந்த ஆயனுடைய பணி என்ன என்பதை பற்றி அவர் கூறுவதை நாம் பார்க்கலாம். நல்லாயன் என்ற சொல்லாடல் இயேசு முதன்முறையாக பயன்படுத்தவில்லை. அவர் பழைய ஏற்பாட்டில் கூறப்பட்டிருப்பதை மேற்கோள் காட்டி கூறியிருக்கலாம். விடுதலை பயண நூலிலே நாம் பார்க்கலாம், யாவே நல்லாயன் என்று பலமுறை கூறப்பட்டிருக்கிறது. இறைவாக்கினர்கள் எசாயா, எசக்கியேல் போன்றவர்களும் இறைவனை நல்லாயனாக சித்தரிக்கின்றார்கள் அல்லது கூறுகின்றார்கள். எசாயா கூறுகின்றார் 40வது அதிகாரம் 11ஆம் வசனத்திலே, ஆயனைப் போல தம் மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தம் கையால் ஒன்று சேர்ப்பார் என்று கூறுவதை நாம் பார்க்கலாம். எசக்கியேல் இறைவாக்கு நூலிலே அதிகாரம் 34 வசனம் 12 ஓர் ஆயன் தன் மந்தையினின்று சிதறுண்ட ஆடுகளை தேடிச் செல்வது போல நானும் என் மந்தையை தேடிச் செல்வேன் என்கிறார் ஆண்டவர். திருப்பாடல் 23, ஆண்டவர் நல்லாயன், அவர் தன் ஆடுகளை எப்படி பராமரிக்கின்றார், பாதுகாக்கின்றார் என்பதை அந்த திருப்பாடல் மிக அழகாக கூறுவதை நாம் பார்க்கலாம். 1 முதல் 6 வரை உள்ள வசனங்கள்.
எரேமியா இறைவாக்கினர் 23ஆம் அதிகாரம் 1 வசனங்கள் தொடக்கம் பார்க்கின்றோம். என் மேய்ச்சலுக்குட்பட்ட ஆடுகளை அழித்து சிதறடிக்கும் மேய்ப்பர்களுக்கு ஐயோ கேடு என்று தவறாக வழிநடத்தும் மேய்ப்பர்களை, ஆயர்களை சபிப்பதை நாம் பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டிலே நானே நல்லாயன் என்று கூறி நல்லாயனின் கடமைகள், அவனுடைய பொறுப்புகள் என்ன என்பதை அவர் தெளிவாக கூறுகிறார். எப்படி தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட மந்தையை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று தெளிவுபட கூறுவதை இன்றைய நற்செய்தி நூலிலே நாம் பார்க்கலாம். அவருடைய பண்புகள், நல்லாயனின் பண்புகள் ஒரு சிலவற்றை நாம் இப்போது சிந்திப்போம். முதலாவதாக, ஆயன் தன் ஆடுகளை அறிந்து கொள்வான், ஆடுகளும் அந்த ஆயனை அறிந்து கொள்ளும். ஆடுகளை அறிந்து கொள்ளுதல் மக்களை அறிந்து கொள்ளுதல் என்பதாகும். மேய்ப்பு பணியில் இது மிகவும் முக்கியமான ஒன்று. பாலஸ்தீன இடையர்கள் தங்களிடமிருக்கின்ற ஒவ்வொரு ஆட்டினையும் அறிந்து வைத்திருப்பார்களாம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெயர் கொடுப்பார்கள். அந்த பெயர்களை சொல்லி அவர்கள் அழைப்பார்கள். அந்த பெயரை சொல்லி அழைத்ததும் அந்த ஆடுகள் ஆயனின் பக்கம் வரும் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். வெறும் பெயர்களை மட்டும் அறிந்து வைப்பதில்லை, மாறாக அதன் குணங்களையும் அறிந்து வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் அதன் நோக்கம். அப்படியானால் ஒரு ஆயன் என்பவன் அந்த ஆடுகளை, அந்த மந்தையை சரியாக அறிந்திருக்க வேண்டுமானால் அவனிடம் உண்மையான அன்பு இருக்கும்போதுதான் இவைகள் நடக்கும். அன்பிற்குரியவர்களே, இரண்டாவதாக, இறைவன் நம்மை அன்பு செய்கின்றார், நம்மை அறிந்து கொள்கின்றார். நாமும் அவரை அன்பு செய்ய வேண்டும், அவரை அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆயன் தன் மந்தைகளை முழுமையாக அன்பு செய்கின்றார். அதனால் அந்த மந்தைகள், அந்த ஆடுகள் அந்த ஆயனை, அந்த இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும், அன்பு செய்ய வேண்டும் என்பதே இரண்டாவது பண்பு. மூன்றாவது, தன் ஆடுகளுக்கு நிலை வாழ்வினை கொடுக்கும் ஆயனாக இருக்க வேண்டும். திருமுழுக்கு மூலமாக ஆசிர்வாதம் வழங்கி, உறுதி பூசுதல் வழியாக உறுதிப்படுத்தி, ஆவியை பொழிந்து, நற்கருணை உணவின் மூலமாக நமக்கு சக்தி கொடுத்து வழிநடத்துகின்றார் அந்த ஆயன். மூன்றாவதாக, தன் ஆடுகளை பாதுகாக்கின்ற பொறுப்பு அந்த ஆயனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மந்தைகள் தீயோனின் கைகளில் சிக்கிவிடாதபடி, வழிதவறி போய்விடாதபடி எவ்வாறு கோழி தன் இறக்கைக்குள் குஞ்சுகளை வைத்து காப்பாற்றுகின்றதோ அதுபோல ஒரு ஆயன் தன் மந்தைகளை காப்பாற்ற வேண்டும், அரவணைத்து வழிநடத்த வேண்டும். அப்பேற்பட்ட பொறுப்பும் அந்த ஆயனிடம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நான்காவதாக, காணாமல் போன ஆடுகளை, வழிதவறி போன ஆடுகளை தேடிப்போய் மீட்டு வருகின்ற அந்த கடமையும் பொறுப்பும் ஒரு ஆயனுக்கு உண்டு. அதே சமயத்தில் அடிபட்ட, காயம்பட்ட, நொந்து போன, பின்தங்கி போன ஆடுகளையும் அவர் பேணி பாதுகாக்கின்றார், தேடிப்போய் அழைத்து கொண்டு வருகின்றார், நோய் நொடியிலிருந்து பாதுகாக்கின்றார், பராமரிக்கின்றார். தேவையான மருத்துவ உதவிகளையும் அந்த ஆயன் செய்கின்றார், செய்ய வேண்டும் என்பதுதான் அடுத்த பண்பாக நாம் சிந்திக்கின்றோம். ஐந்தாவதாக, தன் ஆடுகளை காக்க, அந்த ஆடுகளை மீட்க அவர் தன் உயிரை கொடுக்கவும் தயங்குவது இல்லை. கெட்ட ஆயர்கள் எப்படி இருப்பார்கள், நல்ல ஆயர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே மேய்ச்சலுக்கு மந்தைகளை கூட்டிக் கொண்டு போகும்போது, காட்டு விலங்குகளால் ஆபத்து வரும்போது அதனை எதிர்த்து போராடி மந்தைகளை காப்பான் உண்மையான ஆயன். அப்பேற்பட்ட சமயத்தில் தன் உயிரை இழப்பதும் உண்டு. அவன்தான் நல்ல ஆயன். கூலிக்கு வேலை பார்ப்பவன் விலங்குகளைக் கண்டு ஓடி விடுவான், ஓடி ஒளிந்து விடுவான். தன் உயிரை பாதுகாத்து கொள்ளத்தான் முயற்சிப்பானே தவிர அந்த ஆடுகளை காக்க முன்வர மாட்டான். ஆனால் நல்ல ஆயனோ துணிந்து போராடி தன் உயிரை கொடுத்தும் அந்த மந்தையை, ஆடுகளை காக்க முன்வருவான், அஞ்ச மாட்டான் என்பதுதான் அடுத்த பண்பு. ஆறாவதாக, இக்கொட்டிலைச் சேரா வேறு ஆடுகளும் எனக்கு உள்ளன என்கின்றார் ஆண்டவர். நான் அவற்றையும் நடத்தி செல்ல வேண்டும், அவைகளும் எனது குரலுக்கு செவி சாய்க்கும். அப்போது ஒரே மந்தை, ஒரே ஆயன் என்னும் நிலை வரும் என்கின்றார். கொட்டிலைச் சேரா வேறு ஆடுகள், அதாவது கிறிஸ்தவர்களாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் இன்னும் யூதர்களாக புறவினத்து மக்களாக வாழுகின்றவர்களையும் அவர் வெறுப்பது கிடையாது, ஒதுக்கி வைப்பது கிடையாது. அவைகளையும் நான் தேடிச் செல்வேன், அவைகளும் என்னுடைய குரலுக்கு செவி கொடுக்கும். அப்போதுதான் ஒரே மந்தை, ஒரே ஆயன் என்ற நிலை வரும் என்று அடித்து கூறுவதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இது இன்னும் கிறிஸ்துவை அறியாத, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத மக்களை குறிக்கின்றது. அவர்களுக்கும் நான் ஆயன்தான். அவர்கள் என்றாவது ஒரு நாள் என்னை புரிந்து கொள்வார்கள், என்னை ஏற்றுக்கொள்வார்கள், என்னை நம்புவார்கள். அப்போது அனைவரும் ஒரு குலமாய், ஒரு இனமாய் நாம் இருப்போம், வாழ்வோம் என்கின்ற செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம்.
இந்த வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற செய்தி என்ன? சமுதாயத்தில் வாழும் நாம் நல்ல ஆயர்களாக இருக்க வேண்டும் அல்லது மாற வேண்டும். குடும்பத்தில் நல்ல கணவன் மனைவியாக பணி செய்வதும் ஒரு ஆயனின் பணிதான். பெற்றோர்களாக பிள்ளைகளாக அனைவரையும் அரவணைத்துச் செல்வதும் ஒரு ஆயனின் பணிதான். பங்கு பொறுப்பில் இருந்தாலும் மேலே கூறப்பட்ட பண்புகளை கொண்டு வாழ்வதும் ஒரு ஆயனின் பணிதான். மாநிலத்தை ஆண்டாலும் நாட்டை ஆண்டாலும் இயேசு காட்டுகின்ற வழியினில் நடந்து போவதுதான் ஒரு நல்லாயனின் பணி ஆகும். மதத்தாலும் மொழியாலும் பணத்தாலும் அதிகாரத்தாலும் ஒரு சிலரை உயர்த்தி வைக்காமல் மற்றவர்களை தாழ்ந்தவர்களாக பார்க்காமல் அனைவரையும் சமமாக பார்க்க வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் பிறருக்கு பணி புரிவதற்கு மட்டுமே தானே தவிர அவர்களை அடக்கி அழித்து நாம் வாழ்வதற்கு அல்ல என்பதை ஒவ்வொரு தலைவனும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, நாமும் நல்ல மந்தைகளாக இருக்க வேண்டும். வேறுபாடு பார்க்காமல் நல்ல மேய்ச்சல் நிலத்திற்கு நல்ல நீரோடைக்கு அழைத்துச் செல்லப்படும் போது, அப்பேற்பட்ட தலைவர்கள் வழிநடத்தும் போது நாம் அவர்களுக்கு செவி சாய்க்கின்றவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் மறந்துவிட வேண்டாம் என்று இந்த வாசகங்கள் நமக்கு எச்சரிப்பதை நாம் உணர்ந்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம் அன்பிற்குரியவர்களே. எனவே இந்த நாளில் நல்லாயனாம் இயேசுவின் குரலை நாம் கேட்டு அவர் பின்னால் செல்வோம். அவரால் மாத்திரமே நமக்கு மீட்பு உண்டு என்பதை உணர்வோம். அவர் விட்டு சென்ற அந்த மேய்ப்பு பணியை, நல்லாயன் பணியை அவருக்கு பின்னால் அவருடைய சீடர்கள் தொடர்ந்து எடுத்துச் சென்றது போல இன்றைய காலகட்டத்தில் வாழுகின்ற நாம் அந்த கடமையை எடுத்துச் செல்ல, அந்த பொறுப்பினை கொண்டு செல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாய் தேவ அழைத்தல் பெருகுவதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இன்றைய இளைய தலைமுறைகள் தேவ அழைத்தலில் ஆர்வம் இல்லாதவர்களாக, அக்கறை இல்லாதவர்களாக ஒரு வெறுப்போடு வாழ்வதை பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இந்த தேவ அழைத்தல் என்பது இறைவன் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு கொடை. அதை பெறவும் பெற்று அதன்படி வாழ தேவ அழைத்தல் பெருக கிறிஸ்துவின் நல்லாயன் பணி என்னும் இந்த அகில உலகமெங்கும் பரவ தேவையான அருள் கிடைக்க நாம் தேவ அழைத்தலுக்காக ஜெபிப்போம். நல்லாயர்களாக மாறுவோம். உங்கள் அனைவருக்கும் நல்லாயன் ஞாயிறு வாழ்த்துக்களை கூறி ஆயனுடைய வார்த்தைக்கு செவிமடுத்து கீழ்ப்படிந்து நல்ல மந்தைகளாக நல்ல ஆயர்களாக நாம் மாற உங்களை வாழ்த்துகின்றேன். இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரமாக மாறட்டும். ஆமென். God bless you.